யார் இடத்துல வரம் பெற்றிருக்கிறேன்?
யாருகிட்ட?
யார் இடத்துல வரம் வாங்கியிருக்கிறேன்?
யாருகிட்ட சொல்லுங்க ஐயா.
எதனா கேட்டியா? எங்க மூதாது இருக்காங்க பார், இடும்பன், பகாசுரன், மணிமாறன், கீச்சகன், இப்படி சொல்ல முடியாது.
ஆமா, இடும்பன், பகாசுரன், மணிமாறன், கீச்சகன்,
எங்க மூதாதி வர்க்கத்திலே எப்படியா பையன், வேமானி பையன்
வர்க்கத்து எப்படியா பையன் வராவேமா வரா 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 வரா.
ஏந்திரா. ஐயோ ஐயோ
ஏன் ஆடியாதா சொம்பு போட்டு தான் பழக்கம் உனக்கு.
ஐயோ,
ஏ மனுஷா, எதுக்கு பயப்படுற பண்ணி?
அவன் போறான், அவன் போறான், அத வரான், அவன் போறான்.
ஓ, வீமனா எதுக்கு வர? வீமன் வரல.
ஆ
அந்த தமிழ் எவனா ஓமியம் வரானா? ஓமியம்
ஓமே.
எவ்வளோ அது கூட பயந்து வரா? மாமா பாரு ஏத்துறான்டா.
ஆ எதுக்கு நான் பயப்படணும் அப்ப?
ஆ, நம்ம என்ன ஆளு?
நான் என்ன ஆளு?
வரா வேமா.
அப்படி அவன் அவனுக்கு பயந்து கொண்டு ஏற்கனவே மூலாதி வர்க்கத்தை கருவறுத்தானே, அவனை என்னைக்காரனா பழிவாங்க வேண்டும் எண்ணத்தோடு அப்பொழுது சின்ன சின்ன பிள்ளைகளா இருந்து அப்படி சின்ன சிறுவனா இருந்தாலும் நான் யாருக்கு வர வாங்கினேன்?
ஆமா ஆமா, எனத்தோடு இருந்தாலும்
ஆ தாச்சி.
ஆ ஏய்,
ஏய், என்னுடைய உயிர்நிலை எப்படி இருக்குன்னு கேட்டியா?
ஆமா, ஓ,
ஏய், இரண்டு கருவன்று உருவத்தில் இருக்குது தம்பி.
ஆமா ஆமா,
என்ன நம்ம
எப்படிங்க?
ஏய், இரண்டு கருவண்டாக உருவம் இருக்கு தம்பி அங்க உயிர்.
ஆ, டோ எப்பா, ஆ ஆ ஏ,
அது ரெண்டு கருவண்டு சொன்னேன். இந்த காலாக்கினி ஒன்று, என் தம்பி சூலாகினி ஒன்று.
ஓ காலாக்கனி ஒன்று, சூளாக்கனி இரண்டு.
யாரு கேட்டா? அவங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி பேர் தெரியுமா?
ஏங்க ஆ
காலில் கைவிட ஒருத்தவன், மத்தியானம் சாயந்தரம் கைவிட ஒருத்தவன்.
ஏங்க நீங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பியா?
ஆஹா, பத்து தான் ஓம்.
பத்து
ஏய்,
வா தீர்த்து வள்ளி
என்ன பண்ணலாம் இங்க வா
நாடகமா என்ன இது சொல்லு பார்க்கலாம்.
மஜா.
வர வர சத்தம் போட்டு நாங்க என்ன உங்களுக்கு?
அந்த ஏற்கனவே அந்த காளிகா எதற்கு பார், அது இடத்துல வரம்பேற்று எங்க உயிர்நிலை இரண்டு கருவண்டாக இருக்கிறது.
ஆமா ஆமா, ஆமா, இருந்த போதும். ஆமாங்க.
ஏழு கடல் தாண்டி திருப்பாற்கடல் அடுமத்தியத்திலே ஒரு காளி கோபுரம் இருக்குபார். அந்த காளி அடி பீடத்துல இரண்டு கருவண்டாக உருவம் இருக்கு தம்பி.
ஆமா, யார் நீங்க?
இந்த காலாஜன் சொல்லாது அதை வரம் கொடுத்த இடத்துல அங்கவே இருக்கு.
ஆமா,
அப்படி இருந்தாலும் என்ன
ஒண்ணும் இல்ல.
சொல்றேங்க.
என்ன
காலாக்கனி
ஆ ஆ ஆ ஆ
தப்பு. ஏய், அப்படி காலாகினி சூலாகினி இருந்தாலும் மும்முட்டாக விடப்படாது.
ஆ ஆமா, யாரு?
நான் யார் இடத்துல இருக்கேன்? துரியோதன இடத்துல அடைக்கலமா இருக்கேன்.
ஆமாங்க,
அப்படி துரியோதனத்துல இருந்தாலும் யார் மனைவிற்கு பார், இந்த காலாக்கினி மனைவிதான் இதோ கனகவல்லி.
ஆமா, யாரு? நம்ம பொண்டாட்டியா?
நம்ம பொண்டாட்டி. உனக்கு எனக்கு ஒன்றரை முடிச்சு, நீ ஒன்றரை முடிச்சு, நான் ஒன்றரை முடிச்சா
அவனுக்கு பொண்டாட்டி வாசலே பிடிக்காது. பேர
ஆனா சத்தியமான சூரவசக்காரா பூரா ராஜ அடிச்சு தாண்டா சாவீங்க.
ஆ சத்தமாயிராச்சு.
அது செத்து முடிச்சாரு.
ஏய், அப்படி இருந்தாலும் கனகவல்லி சீக்கிரமா வர்றான்.
கனகவழி தற்க கனகவழி தற்பார்.
உலகமேல உலகமாடிய கண்ணம்மா.
மாமா, ஏய், இங்க வாடா. மாமா, எல்லாம் இப்படி எடு.